வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆர்ஜே ராகுல். இது உங்கள் தமிழ் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மூவி ரிவ்யூவாக தான் இருக்க போகுது. இந்த மூவி ரிவ்யூ நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் தொடங்குறேன். அதாவது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பெரிய படம் இல்லை, ஒரு பெரிய நட்சத்திரம் நடித்த படமும் இல்லை. ஆனாலும் இந்த படம் எல்லாரும் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த படத்தை உங்களுக்காக எடுத்து வந்துருக்கிறேன். அப்படி என்னடா படத்தை எடுத்துகிட்டு வந்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெவி அப்படின்னு ஒரு படத்தை நான் பார்த்தேன் சமீபத்தில். அது ஒரு மலை கிராமத்தை பற்றின ஒரு படம். அந்த படம் வந்து நிஜமாலுமே இருக்கக்கூடிய வெள்ளக்கெவி அப்படின்னு ஒரு கிராமம். அது வந்து கொடைக்கானலில் இருக்குது. கொடைக்கானல் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. அங்கே எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். பூம்பாறை மாதிரியான நிறைய அழகான இடங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய கொண்டாடக்கூடிய இடங்கள்லாம் இருக்குதுப்பா, செம்மையாக இருக்கும்பா கொடைக்கானல் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இந்த கெவி அப்படிங்கிற படம். அதுவும் குறிப்பாக அந்த வெள்ளக்கெவி அப்படிங்கிற கிராமம் எப்படிப்பட்ட கிராமம் அப்படின்னா, அவங்களோட அடிப்படை தேவைகளுக்கு அவங்க எது வேணும்னாலும் அவங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் மலையில் நடந்து கீழே இறங்கி வந்து தான் அவங்க வந்து அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணும். அதை நடந்து கீழே வர்றதுக்கு ஒரு சரியான சாலை வசதி கிடையாது, அங்கே வந்து சரியான போக்குவரத்து வசதி கிடையாது, அங்கே சரியான மருத்துவ வசதி கிடையாது, அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு சரியான பள்ளிக்கூடம் கிடையாது. அவங்களோட வாழ்வியல் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த மலை விவசாயத்தை நம்பி மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த வெள்ளக்கெவி கிராமத்தோட நிலைமை. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு மலை கிராமம் அப்படின்னு நான் சொன்ன காரணத்தினால அங்கே நிறைய அடிக்கடி இந்த மழைக்காலங்களில் அங்கே வந்து மண் சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான சமயங்களில் இந்த மலை கிராமங்களில் என்ன நடக்கும்னா, நிறைய மண் சரிவு காரணமாக நிறைய விபத்துகள் நடக்கும். அதில் நிறைய பேர் வந்து மண் சரிவில் மாட்டிக்குவாங்க. அப்படி வந்து யாருக்காவது ஏதாவது வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ, இல்லை வந்து இந்த மாதிரியான விபத்துகளில் மாட்டினாலோ, இல்லை மலையிலேருந்து தவறி இது விழுந்துட்டாலோ, அவங்கள அவங்க மருத்துவமனைக்கு கூப்பிட்டு வர்றதுக்கு இந்த சரியான சாலை வசதி இல்லாத அந்த இடத்துல இருந்து கட்டி மூங்கிலில் கட்டி அவங்க வந்து கீழே தூக்கிட்டு வர வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியான ஒரு மலை கிராமம் தான் இந்த வெள்ளக்கெவி அப்படிங்கிற அந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தினோட கதையாக தான் இந்த கெவி அப்படிங்கிற படமும் இருக்குது. இந்த கெவி அப்படிங்கிற படத்தில் ஒரு மலை கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி அவங்களுடைய மகப்பேறு காலத்தில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அது எல்லாத்தையுமே இந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் சில விஷயங்கள் என்னை ரொம்பவே பாதிச்சது. அது என்னென்னா, ஒரு மகப்பேறு காலத்தில் அந்த பெண் வந்து மருத்துவ பரிசோதனைக்காக மலைகளில் அந்த மலை பாதை வழியாக, ரொம்ப ஆபத்தான மலைப்பாதை வழியாக, பாறைகள் வழியாக அவங்க வந்து நடந்து வரணும். அந்த மலையை சுற்றி நடந்து வந்து கீழே வந்து மருத்துவமனைக்கு வர வேண்டிய சூழல் இருக்கும். அதுவும் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த பொண்ணு வந்து மேலேருந்து கீழே வந்துட்டு திரும்ப மேலே போவாங்க. அது எவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயம், எவ்வளோ கடினமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய மனவலியாக இருந்தது. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மகப்பேறு காலத்தில் மகப்பேறு காலத்துன்னு மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு, அதே மாதிரி வந்து பெண்களுக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்காத, ஊட்டச்சத்துள்ள உணவு கிடைக்காத அந்த நிலையும் அங்கே நிலவரதை அந்த படத்தின் மூலிமா நம்ம வந்து அறிந்து கொள்ள முடியுது. இப்படியான ஒரு வாழ்வியலை வாழக்கூடிய அந்த மக்கள் வந்து அவங்களுடைய அவங்க கூட வாழ்கிறவங்க ஒரு மண் சரிவில் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அப்படி இறந்து போகிறத அந்த வலியை தாங்கிக்க முடியாமல் அங்கே ஓட்டு கேட்டு வர ஒரு அரசியல்வாதிக்கிட்ட அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அப்படி பிரச்சனை பண்ணுறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த வனத்துறை காவலர்களுக்கும் அவங்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு மோதலை இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இது இயல்புலையும் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான மலை கிராமங்களில் நடக்குது. நான் ஒரு இதுக்கு தனியாக ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். சமீபத்தில் கூட வந்து என்னென்னா, இந்த மாதிரியான மலை கிராம மக்களை வந்து இந்த வனத்துறை காவலர்கள் வந்து கூட்டிகிட்டு போய் வச்சு அடித்து அதில் வந்து ஒருத்தர் இறந்ததாக கூட நாம் வந்து செய்திகளில் பார்த்தோம். அவங்கள ரொம்ப வந்து காயப்படுத்தி ரொம்ப கொடூரமாக தாக்கி அவங்கள ரொம்ப துன்புறுத்தினதை நாம் வந்து செய்திகளில் பார்த்தோம். இது வந்து படத்தில் மட்டும் இல்லை, நிஜத்துலேயும் நடக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. அப்படியான ஒரு காட்சி அமைப்பும் இந்த படத்தில் வச்சுருப்பாங்க. எவ்வளவு ஒரு ஒரு மனிதன், ஒரு தனி மனிதனுடைய ஈகோ எவ்வளவு மோசமாக இறங்கி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஒரு ஒருத்தன் நம்மக்கிட்ட வந்து தன்னோட வலியை சொல்லும்போது நம்ம வந்து அவன் நம்மளை குறை சொல்கிறான் அப்படின்னு பார்க்காம அவன் அவனோட இடத்துல இருந்து அவனுக்கு தேவையானதை கேட்குறான் அப்படின்னு உணர்ந்தாலே பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் நான் அதில் இருந்து தெரிஞ்சக்கூடிய விஷயம். அதிகார வர்க்கத்துக்கிட்ட இந்த மக்களால் என்ன பண்ண முடியும், முறையிட தான் முடியும். எங்களுக்கு எங்களுக்கு இந்த தேவையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்ககிட்ட வந்து நாங்கள் கேட்குறோன்னு தான் கேட்க முடியும். அப்படி கேட்கும்போது அது உங்களோட ஈகோவை பாதிச்சதுன்னா நிச்சயமாக அது வந்து அவங்களோட நோக்கம் கிடையாது. அவங்களோட தேவையை உங்ககிட்ட பதிவு செய்கிறது மட்டும் தான் நோக்கமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தையும் இது மூலிமா சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். சரி, இந்த படத்தில் வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்ததா இல்லையா, அந்த குழந்தை பிறக்கிறதுல எவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்தை நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த படத்தில் என்ன நடக்கும், மீதி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இந்த மாதிரியான மலை கிராமங்கள் வெள்ளக்கவி மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால், தமிழ்நாடு முழுக்கும் ஏன் இந்தியா முழுக்கும் நிறைய கிராமங்கள் இந்த மாதிரியான மலை கிராமங்கள் இருக்க தான் செய்யுது. அவங்களுக்கான மருத்துவ வசதி, அவங்களுக்கான போக்குவரத்து வசதி, அவங்களுக்கான பள்ளி, அவங்களுக்கான வந்து வீடு வசதி, இது எதுவுமே இல்லாமல் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. சரி, அவங்க ஏன் அந்த வசதி இல்லாத இடத்துல வாழணும், அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வரலாமே அப்படின்னு கேட்டால் அதுதான் அவங்களோட இடம். இது எப்படி இருக்குன்னா, சென்னையில் வாழக்கூடிய மக்களை வந்து அங்கேருந்து சென்னையிலேருந்து அப்புறப்படுத்தி வேற ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்து வெளியே வீசுகிறாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. அவங்க அவங்களோட வாழ்விடத்தில் அவங்க காலங்காலமாக இப்போ ஆண்டு ஆண்டுகளாக அவங்களுடைய பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்துட்டு இருந்த இடத்துல எத்தனையோ நினைவுகளை அவங்க வந்து வச்சுருந்துருப்பாங்க. அந்த இடத்துலேருந்து யாரும் யாரையும் காலி செய்ய முடியாது. அப்படி காலி செய்ய வைக்கிறது அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய நினைவுகளை, அவங்களுடைய அடையாளங்களை மொத்தமாக அழித்தொழிக்கிறதுக்கான அழித்தொழிக்கிறதுக்கு சமம் அப்படி தான் நான் பார்க்குறேன். அதனால அவங்க முன்னேறவே கூடாதா, அங்கேருந்து வெளியே வந்தால் அவங்க முன்னேறுவாங்கல்ல அப்படின்னு கேட்டால், அவங்களோட முன்னேற்றத்துக்கு அங்கேருந்தே அவங்க முன்னேறத்துக்கு என்ன வழியோ அதை செஞ்சு கொடுக்குறது தான் நம்மளோட கடமையே தவிர, அவங்கள வந்து அங்கேருந்து நீங்கள் கீழே வாங்க, நீங்கள் வந்து உங்கள் இடத்துலேருந்து வெளியே வந்தீங்கன்னா தான் உங்களால் முன்னேற முடியும்னு சொல்கிறது சரியான நடவடிக்கை கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த காணொலி மூலியமாக பதிவு செஞ்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே ராகுல். இன்னொரு நல்ல திரைப்படத்தோடையோ இல்லை நல்ல ஒரு புத்தகத்தோடையோ இல்லை வேறு ஏதோ ஒரு சமூக செய்தியோடையோ உங்களை சந்திப்பதும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே ராகுல். மகளே, பாய், see you.
இதுதான் நாங்க ஆதிவாசி கஷ்டப்படுறோம்.
நடா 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 நடா.
இதுதான் ஆதிவாசிக்கு முதலிடம். அதான் இப்படி ருமான் பாறை இருந்து தொட்டூர் கட்டி கொண்டு போறோம்.
ஆனைமுடி எஸ்டேட்
ஆனைமுடி எஸ்டேட்டுக்கு வாகிப்பத்தம் ஜெயாப்பாறையில
நடா நடா.
வால்பாறை போனா பொள்ளாச்சி, பொள்ளாச்சி போனா அங்கரங்குறிச்சி, அப்புறம் முழுவப்பட்டி, முளைப்பட்டி.
வரும்போது காஞ்சிபார்.
ரெக்கார்டிங் பண்ணுவாங்க. அதான் பாட்டியோ நீ அலையோ
அலே.
இத்தனை.